ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
ஹாய், இப்போ நம்ம இந்த சீரீஸோட பதினாறாவது பதினொன்றாவது நாளில் இருக்கிறோம். இதில் இப்போ நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட portfolio minus seven point nine two percent இருக்குது. Mutual fund minus ten point eight nine இருக்குது. நிஃப்டி நம்ம ஆரம்பிச்ச தேதியிலேருந்து minus seven point three eight percent இருக்குது. எல்லாமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஆனால் நம்மளோட portfolio அந்த அளவுக்கு நெகட்டிவாக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன் மிட் கேப்லாம் நம்ம அதிகமாக வச்சுக்கிறோம். மிட் கேப் வந்து நம்ம வாங்கின தேதியிலேருந்து பார்த்தோன்னா பதினஞ்சு பத்தொம்போது பர்சன்டேஜ்க்கு மேலே கீழே இருக்குது. இதில் நாலாவது வாரத்தில் மட்டும்தான் நம்ம வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல இருந்தோம். அந்த நேரத்தில் மியூச்சுவல் ஃபண்டும் நிஃப்டியும் மைனஸ் ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோரும் மைனஸ் டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து நம்ம வந்து இன்னும் கீழே தான் போச்சு. அதனால் பதினொன்றாவது வாரத்தில் கீழே எல்லாமே விழுந்துருக்குது. ஆனால் நம்ம அந்தளவுக்கு விழலை அப்படிங்கிறத தான் சொல்லுவேன். mutual fund நிஃப்டி எல்லாத்தோட பெஸ்ட்டாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்தாலும் நம்ம இன்னும் தனித்தனியாக பார்க்கும்போது ஸ்டாக்ஸ் பத்து பர்சன்டேஜும் இண்டிசஸ் ஒரு பத்து பர்சன்டேஜும் இறங்கியிருக்குது. இன்னும் ப்ரீஷியஸ் மெட்டல் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. ஆனால் அதோட கான்ட்ரிபியூஷன் வந்து கொஞ்சம் கம்மி. அதனால் வந்து பெரிய இம்பேக்ட் இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பார்த்தா மிட் கேப் வந்து ஒரு பதினாலு பர்சன்டேஜும், பந்தன் பேங்க் ஸ்மால் கேப் பார்த்தா ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்டேஜும், லார்ஜ் கேப் பார்க்கும்போது மைனஸ் அஞ்சு பர்சன்டேஜ் கிட்டவும் இறங்கியிருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம வந்து அதிகமாக ஆவரேஜ் பண்ணியிருக்கிறோம். மூ மூணு மூணாவது மாதமாக நம்ம வந்து இப்போ வாங்கியிருக்கிறோம். அது வந்து இன்னும் ஆர்டர் ப்ராசஸிங்கில் இருக்குது. அதனால் அதையும் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து இதாக இருக்கும். இது மேலே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா இது பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே ஆவரேஜ் பண்ணியிருக்கனால. இப்போ ஸ்டாக்ஸ் வைஸ் பார்க்கும்போது பிடிசி, சுந்தரம் ஃபைனான்ஸு, இப்போ டாடா பவர், ஏடபிள்யூஎல் இது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்குது. நெகட்டிவ் சைடில் பார்க்கும்போது நிப்பான் இந்தியா, நிப்பாட் அசட் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் பாலிசி பஜார், அல்கம் இது எல்லாமே கொஞ்சம் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அது எதுவுமே நம்ம ஆவரேஜ் பண்ண போகிறது கிடையாது, எல்லாமே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம்னா அதில் வந்து லிக்யூட் பீஸ் இல்லை Nifty fifty minus seven point three five வந்து குறைஞ்சபட்சமாகவும், அதிகபட்சம் மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு பர்சன்டேஜும் வந்து நமக்கு கீழே இருக்குது. சில்வர் அண்ட் கோல்டு பீஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ், இது ஒரு கோல்டு வந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜும் பாசிட்டிவ்ல இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து அதிக அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்காதனால அதோட இம்பேக்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை. மிட் கேப் ஸ்மால் கேப் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கீழே இறங்கியிருக்குது. நம்ம மிட் கேப் வந்து நான் ஒரு எஸ்டிமேட்டுக்கு காமிக்கிறேன். Motilal Oswal mid cap fund முத முதல்ல நம்ம ஆரம்பிச்சப்போ பதினாறு டிசம்பர் கிட்ட நம்ம வந்து வாங்கினோம் முத முதல்ல. அதில் இருக்கக்கூடிய இப்போ அது இப்போ எத்தனை பர்சன்டேஜ் மைனஸில் இருக்குன்னு பார்த்தா மைனஸ் பத்தொம்போது புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வந்து மைனஸில் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்றுமே வாங்காமல் ஒரு பல்க் அமௌண்ட்டை வந்து மிட் கேப்பு மோதிலால் ஆஸ்வாலில் போட்டிருந்தோம் அப்படின்னா மைனஸ் நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருக்கும். ஆனால் நம்ம அதே நேரத்தில் பல்காக நம்ம அந்த நேரத்தில் போட்டிருந்தோம், நம்மளோட இது வந்து மைனஸ் செவன் பாயிண்ட் எயிட் கிட்ட தான் வந்து நம்ம வந்து நெகட்டிவ்ல இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் வித்தியாசம். அதேமாரி மேலே போகும்போது நம்ம வந்து நம்ம ஸ்டாக்ஸ் இன்னும் அதோட பெ பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருந்தேன். இதுதான் இப்போ உள்ள அப்டேட்டு. இதுக்கப்புறம் நிஃப்டி ஃபிஃப்டி வந்து நம்ம மந்த்லி சார்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மந்த்லி சார்ட்டில் பார்க்கும்போது அது வந்து ஒரு நான் வரைஞ்சிருக்கிற லைனில் வந்து ஒரு அந்த லைனில் கிட்ட இருக்குது. அங்கேருந்து நமக்கு கீழேயும் போகலாம், மேலேயும் போகலாம். அது வந்து டெசிஷன் எடுக்க வேண்டிய நேரம். அது வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்து நம்ம டெய்லி லெவலில் பார்க்கலாம். டெய்லி லெவலில் பார்க்கும்போது இந்த சார்ட்டை நான் ரொம்ப நாளாகவே காமிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து அந்த லைனுக்கு வந்து கீழே இருக்க லைனை போய் தொட்டுட்டு தான் வரும் ஃப்ளாக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்குது. அதில் கீழே இருக்க லைனை தொட்டுட்டு தான் அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகிறதா ஆகும் அப்படிங்கிறது வந்து என்னோட இது. அதில் நான் போன வாரமும் இதுதான் சொல்லியிருந்தேன். இப்போ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ச சனிக்கிழமை இன்றைக்கி பார்க்கும்போது கிஃப்ட் நிஃப்டி வந்து minus seventy one one seventy கிட்ட மைனஸில் இருக்குது. இப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம போட்டிருக்கிற லைன் படி இருபத்தி ரெண்டு அறநூற்றி ஐம்பது இல்லை அறநூறு வரைக்கும் போகும் கீழே. அதை டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண்டே இல்லைனா டியூஸ்டேல வந்து ரிவர்ஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரி கடைசி இல்லை பிப்ரவரி தேர்ஸ்டே எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கு அடுத்த நாள் வந்து நிஃப்டி வந்து ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். தேர்ஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே. அதே மாதிரி இது வந்து என்னோட கரு என்னோட எக்ஸ்பெக்டேஷன்.